டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறுமொறுன்னு பயங்கர மொறுமொறுன்னு இருக்குது பக்கோடா. வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறேன். ராகி மாவை வச்சு மொறுமொறுன்னு ஒரு பக்கோடா செய்ய போகிறோம். அது வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ராகி பக்கோடா பண்ணுறதுக்கு 1 கப்பு ராகி மாவு எடுத்துருக்கேன். 1/2 கப்பு பொரிகடலை மாவு, பொரிகடலையை மிக்சியில் அரைச்சி அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 1/4 கப்பு அரிசி மாவு, 2 பெரிய வெங்காயம் பொடிசா நறுக்கி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கணும். 100 கிராம் நிலக்கடலை பருப்பு அதை தோலை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு 1 கப் ராகி மாவு சேர்த்துக்கிறேன். 1/2 கப்பு பொரிகடலை மாவு, 1/4 கப்பு அரிசி மாவு மொறுமொறுப்பு தன்மைக்காக. தேவையான உப்பு சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ 100 கிராம் நிலக்கடலை பருப்பு எடுத்துக்கிறேன். அதில் ஆனியன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா, மல்லி இலைகள், அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் நல்லா அழுத்தி பிணைஞ்சிக்கிறணும். வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் நல்லா அழுத்தி பிணைஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணையணும். இப்போ எல்லாம் நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிணையணும். அந்த வெங்காயம் இந்த நிலக்கடலை பருப்புலையெல்லாம் படிகிற மாதிரி பிணைஞ்சு விட்டுக்கிறேன். எடுத்து உதுத்து உதுத்து போடுற மாதிரி கண்டிஷனில் நல்லா பிணைஞ்சிக்கணும். அதாவது ஒரு 250 ml தண்ணி தேவைப்பட்டுச்சு எனக்கு. இருக்கட்டும். இன்னும் எண்ணெயை காய வச்சுக்கிடுவோம். பக்கோடா மாவில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் காய வச்ச எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். இப்போ எல்லா பக்கமும் எண்ணெய் நல்லா கலந்து வர மாதிரி பிணைஞ்சிட்டேன். இப்போ வந்து இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே உதுத்து விட்டுக்கிறணும் வெங்காயத்தோடு சேர்த்து. இப்படியே லேசாக பரட்டி பரட்டி விட்டு அது நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறும். நல்லா மொறுமொறுன்னு வந்தோடனையும் எடுத்துடணும். இது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கிறேன். ராகி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. சுவையான நல்லா மொறுமொறுப்பான ராகி பக்கோடா தயாராகிடுச்சு. நல்லா மொறுமொறுன்னு பயங்கர மொறுமொறுன்னு இருக்குது பக்கோடா. டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் இப்போ. சூப்பராக இருக்குது. ராகி மாவில் செஞ்ச மாதிரியே தெரியல. பக்கோடா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குது. இதே அளவுகளில் நீங்களும் ராகி பக்கோடா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு ரெசிபியோடைய அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.